அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனுக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணுங்கிறதுனால சுவாமிக்கு வேண்டிட்டு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்களேன். நிச்சயம் உங்களுடைய என்ன பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்குங்கிறத ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட பதிவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை வர்றது தான் மிக அற்புதமான ராத்திரியாக இருக்கிறது தான் மகா சிவராத்திரி. எல்லா மாதமும் சிவராத்திரி வந்தாலுமே இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மட்டும் ரொம்ப விசேஷமாக எல்லா சிவன் கோவில், சின்ன கோவிலில் கூட அன்னைக்கு சிவராத்திரி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அது நம்மளுடைய எல்லா இந்தியா எங்கெங்கே சிவலிங்கம் இருக்கோ அங்கே எல்லாமே இந்த சிவராத்திரி கொண்டாடுவாங்கங்க. அப்படிப்பட்ட மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கும் நம்ம நினச்சது நிறைவேறத்துக்காக எந்த பொருட்களை பூஜைக்கு வாங்கி தரணுங்கிறதான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்களிலுமேங்க இந்த மகா சிவராத்திரியானது ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. ஒரு திருவிழா மாதிரியே கொண்டாடுவாங்க. அன்றைய தினம் வந்து ராத்திரி வந்து உண்ண ஃபுல் டே ஃபுல்லாக விரதம்லாம் இருந்துட்டு ராத்திரி நடக்கக்கூடிய இந்த 4 கால பூஜைகள் இருக்குது பார்த்தீங்களா. முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், 4 காலம். இந்த 4 கால பூஜையுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் இல்லை, எல்லா சிவன் கோவில்லையுமே அன்னைக்கு ஃபுல் எல்லா பூஜை நடக்கும், அபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு யார் ஒருத்தங்க விரதம் இருந்து பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சிவகதி கிடைக்குங்கிறது ஒரு ஆண்டர்களுடைய வாக்கு. அப்படிப்பட்ட அந்த சிவாலயத்துக்கு நம்மளும் போயிட்டு சிவ மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது பலவித நன்மைகள் ஏற்படும். எங்களுக்கு சிவ மந்திரங்கள் தெரியாத, சிவ ஸ்லோகங்கள் தெரியாத நீங்கள் நினச்சிங்கன்னா சிவாய நமக இல்லாட்டி ஓம் நம சிவாய இந்த சின்ன ஒரு மந்திரத்தை மட்டும் அன்னைக்கு ஃபுல் டே நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இல்லை வீட்லேயே நம்ம ஏதாச்சும் இருக்கோம், ஃப்ரீயாக இருக்கோம், இல்லை பாத்திரம் கழுகிட்டு இருப்போம், ஏதாச்சும் வீட்டு வேலைகள் பண்ணிகிட்ருப்போம், எந்த ஒரு வேலைகள் இல்லை, ஸ்கூல்ஸு எங்கே நீங்கள் எந்த வேலை பண்ணாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் அன்னைக்கு மட்டும் சொல்லி பாருங்களேன். பலவித புண்ணியங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த 4 கால பூஜைகளை நம்ம கலந்துக்கிட்டோம்னா நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு 4 கால பூஜைகள்லாம் பண்ண முடியாது, ஏன்னா அடுத்த நாளைக்கு வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பணும், ஆஃபீஸ் கிளம்பணும் அப்படின்லாம் இருக்கும். உங்களால் சாயங்கால நேரத்தில் உங்களால் எப்போ போக முடியுமோ அப்போ போயிட்டு பூஜைக்கு உங்களுடைய காரியங்கள், உங்களை நீங்கள் மனசில் ஒரு நினச்ச ஒரு காரியம் இருக்குது, அது உங்களுக்கு நிறைவேறணும்னா எந்த பூஜை பொருளை கொடுத்தா உங்களுக்கு அது நடக்குங்கிறத இப்போ நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குங்க. ஒரு ஆளுக்கு எப்பயுமே ஒரு பிரச்சனை மட்டும் இருக்காது, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் எல்லாத்தையுமே நீங்கள் நினைக்காம ஒரே ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு என்ன நியாயமாக உங்களுக்கு நடக்கும்னு நீங்கள் மனசில் ஏதாச்சும் ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு நீங்கள் சிவனுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா விபூதியும் வில்வமும். அதை வந்து அபிஷேகத்துக்காக நீங்கள் வாங்கி தரணும். இதை வந்து 4 கால பூஜைக்குமே செய்யணும். இப்போ சாயங்கால நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்கன்னா அதில் 4 பேக்கெட் விபூதி, 4 பேக்கெட் வில்வம் அப்படியே போய் மொத்தமாக வாங்கி கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கோவிலில் ஒரே கால பூஜைக்கு போட்டு நம்ம அபிஷேகத்தை முடிச்சிருவாங்க. ஆனால் அப்படி பண்ணாமல் ஒவ்வொரு கால பூஜைக்கும் தனித்தனியாக ஒரு வில்வ பேக்கெட்டு, ஒரு விபூதி பேக்கெட்டு அப்படி தனித்தனி கவர் மாதிரி போட்டு கொடுத்து, இல்லை நீங்கள் 4 கால பூஜைக்கும் கோவிலில் தான் இருந்து இருக்கிறீங்கன்னா அப்போ நீங்களே பண்ணலாம். இல்லாட்டி யார்கிட்டயாச்சும் கொடுத்துட்டாச்சும் இல்லை அந்த ஐயர்கிட்ட கொடுத்துட்டாச்சும் நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்க ஒவ்வொரு கால பூஜைக்கும் நீங்கள் நம்ம கொண்டு போகிறோம் பார்த்தீங்களா விபூதி பேக்கெட்டும் வில்வமும், அதை வாங்குது அவங்க பூஜைக்கு எடுத்துக்குவாங்க. அப்படி நீங்கள் கொடுக்குறப்ப உங்களுடைய வேண்டுதலை நல்ல மனசார நினச்சிக்கோங்க. சிவபெருமான் நல்லா கும்பிட்டுட்டு நீங்கள் வரணும். விபூதி வாங்கி தரப்ப நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்ல பசுஞ்சாணத்தால் ஆன சுத்தமான விபூதியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது எல்லா பூஜா ஸ்டோர்ஸ்லையும் நல்ல சுத்தமான விபூதி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் உங்களால் எவ்வளோ வாங்கி தர முடியுமோ, உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் முதல் கால பூஜைக்கு நீங்கள் எவ்வளோ விபூதி வாங்கி தரீங்களோ அதை விட அளவு வந்து அதிகமாக தான் இருக்கணுமே ஒழிய அதை விட கம்மியாக நீங்கள் வாங்கி தந்துடக்கூடாது. இல்லாட்டி அதே அளவாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்யறதன் மூலம் உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் அவங்களும் இதை பார்த்து பலனடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் உங்களுடைய குடும்பத்தை தாங்க போய் சேரும். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு நிச்சயம் எங்களுக்கு தேவை. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.